மக்களின் காணிகளை மக்களிடமே கொடுங்கள், ஜனாதிபதியிடம் கோரிக்கை. தமிழ் கட்சிகளுக்குள் ஒற்றுமை அவசியம், இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும், சுரேஷ் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்திற்கு நாம் கொண்டு சென்றது வெறுப்பல்ல, அன்பு, திலித். பலாலியில் ஜனாதிபதி சுதந்திரமாக நடந்து திரிய முடியும் என்றால் நாட்டில் பயங்கரவாத தடை சட்டம் எதற்கு? யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் கேள்வி. பொற்காணிந்து வந்த துப்பாக்கிதாரி ஜிந்தப்பட்டி படுகொலையின் திடுக்கிடும் பின்னணி. ஆளும் கட்சி எம்பிக்களின் வேதனம் எங்கே போகிறது? விசாரணையில் இறங்கிய கையூட்டல் ஆணைக்குழு. குப்பைக்கு வைத்த தீயால் நேர்ந்த விபரீதம், அரியாலையில் பரபரப்பு. அதிகாரிகளின் அசமந்த போக்கால் மன்னார் புத்தளம் பிரதான வீதி பாதை விடுவிப்பு பின்னடைவு, சிவில் அமைப்புகளின் ஒன்றியம் குற்றச்சாட்டு. மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு முன்னுரிமை, வடக்கில் காணி நன்கொடை குறித்து ஜனாதிபதி ஆலோசனை. தமிழர் திருநாளில் தமிழர் தாயக மக்களை அவமானப்படுத்திய ஜனாதிபதி அருட்தந்தை மா சக்திவேல் காட்டம். ஊழலில் மாட்டிக்கொண்ட சிரந்தி ராஜபக்ச காப்பாற்றப் போகும் நபர் தொடர்பில் வெளியான தகவல். ஒன்று தசம் ஆறு கோடி அரச நிதி முறைகேடா, லண்டனிலிருந்து வந்த ஆவணங்கள் எங்கே? ரணில் வழக்கில் அதிரடி. தையிட்டி விகாரை அமைந்துள்ள பொதுமக்களின் காணிகளை விரைவாக விடுவிக்குமாறு ஜனாதிபதியிடம் தான் வலியுறுத்தியதாக யாழ்ப்பாணம் ஆரியகுளம் ஸ்ரீ நாகவிகாரையின் விகாராதிபதி மீகஹஜந்துரை ஸ்ரீ விமலநாயக்க தேரர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் ஸ்ரீ நாகவிகாரைக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விகாராதிபதியை சந்தித்து கலந்துரையாடினார். இச்சந்திப்பு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், வடக்கு மாகாணத்தில் வாழும் தமிழ் மக்களுக்கு பல பிரச்சினைகள் காணப்படுகின்றன. அந்த வகையில் தையிட்டி விகாரை பிரச்சினை குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்தேன். குறிப்பாக அங்குள்ள மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தினேன். ஜனாதிபதி அதனை ஏற்றுக்கொண்டதாகவே தெரிகின்றது. விகாரைக்கு அருகிலுள்ள மக்கள் மற்றும் காணி உரிமையாளருடன் கலந்துரையாடி இது குறித்து விரைவாக ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். இந்த பிரச்சினைக்கும் எனக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. இது நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதியுடனேயே தொடர்புடையது. எனினும் பொதுமக்கள் சார்பாக இந்த கருத்தை நான் முன்வைத்தேன். மேலும் இப்பகுதியில் போதைப்பொருள் அச்சுறுத்தல் மற்றும் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள் அதிகமாக காணப்படுகின்றன. எனவே வடக்கு மாகாணத்தில் புதிய தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் ஜனாதிபதியிடம் முன்வைத்தேன் என்றார். தமிழினத்தின் இருப்பை பாதுகாத்துக் கொள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் ஒற்றுமை தேவை என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உத்தியபூர்வ பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். தாங்கள் விரும்பியவாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயற்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விரும்பினால் அது நடக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சமகால அரசியல் நிலைமை குறித்து ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது விடயங்களிலாவது தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். இதை விடுத்து தமிழ் தேசிய கட்சிகள் இன்னும் ஏட்டிக்கு போட்டியாக செயற்படுவோமாக இருந்தால் அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். தற்போதைய அரசு தரப்பினர் கொள்கை ரீதியாக அதிகார பகிர்வுக்கு எதிரானவர்கள். இந்த நாட்டில் தேசிய பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டுமெனில் நிச்சயமாக புதிய அரசமைப்பு கொண்டுவரப்பட வேண்டும் என்றார். யாழ்ப்பாணம் பலாலியில் ஜனாதிபதி சுதந்திரமாக நடந்து திரிய முடியும் என்றால் நாட்டில் பயங்கரவாதம் எதற்கு என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஏற்பாட்டில் பொங்குதமிழ் பிரகடனத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு பல்கலைக்கழக பொங்குதமிழ் பிரகடன தூவியில் நேற்று உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் பலாலியில் இன்று ஜனாதிபதி நடமாடுகின்ற வேளையில் அதே பயங்கரவாத தடை சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது. பாதுகாப்பாக வடகிழக்கு மாகாணம் உணரப்படுகிறது என்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் எதற்கு? ஜனநாயக ரீதியில் போராடுகின்ற, ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புகின்ற தமிழ் அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் இளைஞர்கள் அனைவரையும் பாதிப்பதற்கா பயங்கரவாத தடை சட்டம்? இந்த நிலையில் தமிழ் மக்களை முழு நாடுமே ஒன்றாக வாருங்கள் என்று கேட்பதற்கு எப்படி உங்களுக்கு மனசு வருகின்றது என்றவாறு கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வேதனம் ஒரு குறிப்பிட்ட கணக்கில் வரவு வைக்கப்படுகிறதா அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறதா என்பது குறித்து கையூட்டல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நாடாளுமன்றத்திடம் விளக்கம் கோரியுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விளக்கம் கோரல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. தேசிய மக்கள் சக்தி கட்சி உறுப்பினர்களின் மாதாந்த கொடுப்பனவுகள் அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவதாகவும் இது ஊழல் என்றும் அவர் தனது முறைப்பாட்டில் கூறியிருந்தார். கம்மன்பில கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்த முறைப்பாட்டை செய்திருந்தார். தற்போதுள்ள சட்ட விதிகளின் கீழ் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து ஆணைக்குழுவிடம் பதில் கோருவதாக கம்மன்பில தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கமைய கையூட்டல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நாடாளுமன்றத்திடம் விளக்கம் கோரியுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் குப்பைக்கு வைக்கப்பட்ட தீ எதிர்பாராத விதமாக வீட்டின் கூரையில் பரவியதில் வீடொன்று பகுதியளவில் தீக்கிரையாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, அரியாலை பகுதியில் உள்ள வீடொன்றில் வசிப்பவர்கள் நேற்று தங்கள் வீட்டு வளவிற்குள் சேர்ந்திருந்த குப்பைகளை சேகரித்து அதற்கு தீ வைத்துள்ளனர். எரிந்து கொண்டிருந்த வேளையில் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. குப்பையில் பற்றி எரிந்த தீயின் வீச்சு காற்றின் காரணமாக அருகில் இருந்த வீட்டின் கூரை பகுதிக்குள் பரவியுள்ளது. இதனால் வீட்டின் ஒரு பகுதி தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனை அவதானித்த அயலவர்கள் உடனடியாக செயற்பட்டு தீயை கட்டுப்படுத்த முனைந்தனர். அயலவர்களின் துரித மற்றும் சமயோசித நடவடிக்கையால் தீ மேலும் பரவாமல் அணைக்கப்பட்டது. இருப்பினும் இந்த விபத்தில் வீட்டின் ஒரு பகுதி மற்றும் கூரை பகுதி சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டு வளவுகளில் குப்பைகளை எரிக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் தீயை முழுமையாக அணைக்காமல் அவ்விடத்தை விட்டு நகர வேண்டாம் எனவும் சமூக ஆர்வலர்கள் இதன்போது கேட்டுக் கொண்டனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லண்டன் சென்றபோது அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான விசாரணை மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்னவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கொண்டுவரப்பட உள்ளது. சட்டமாதிபர் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளதாக வார இறுதி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த வழக்கை மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் நெறிப்படுத்தி வருகின்றார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக லண்டனுக்கு சென்ற குற்றப்புலனாய்வுத்துறையின் விசாரணை அதிகாரிகளால் பெறப்பட்ட ஆவணங்கள் இதுவரை சட்டம் அதிபர் திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக லண்டனில் உள்ள வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்கான ரணில் கலந்து கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க சென்றிருந்த போது பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் அரச நிதியை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசால் கொள்வனவு செய்யும் போர்வையில் சொகுசு பஸ் ஒன்றை இறக்குமதி செய்து கால்டன் முன்பள்ளி பாடசாலைக்கு சொந்தமாக்கிக் கொண்ட மோசடியில் ஷிரந்தி ராஜபக்சவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசை அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பின் வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அமைப்பின் தலைவர் அஜித் தர்மபால மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: சிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான கால்டன் முன்பள்ளிக்கு வழங்கப்பட்ட சொகுசு பஸ் மோசடி தொடர்பிலான ஆவணங்கள் குற்றவியல் விசாரணை திணைக்களத்திலிருந்து சட்டம் அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டது. ஆனால் பல மாதங்களாக எவ்வித விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை. கடந்த இரு நாட்களில் சட்டம் அதிபர் திணைக்களத்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்வனவில் அரசுக்கு மில்லியன் கணக்கில் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த பஸ்ஸுக்கு கால்டன் முன்பள்ளியால் ஒரு சதமும் வழங்கப்படவில்லை. இது தொடர்பான ஆவணங்கள் பல காலம் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. நாங்கள் இது தொடர்பில் தொடர்ச்சியாக ஆராய்ந்து பார்த்ததில் குறித்த ஊழலை வெளியில் கொண்டு வருவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது என்றார். ஆனால் இந்த கொள்வனவு ஊழலில் ராஜபக்ச காலத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் பொறுப்பேற்கப் போகிறார். அவர் சிரந்தி ராஜபக்சவை காப்பாற்றுவதற்காக இதை செய்ய போவதாக தெரிய வந்துள்ளது. புதன்கிழமை அவர் யார் என தெரிய வரும். ஆனால் சட்டங்களின் பிரகாரம் சிரந்தி ராஜபக்ச இந்த குற்றச்சாட்டிலிருந்து மீள முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ மகாபோதி மற்றும் ருவன்வெலிசாயவை கடந்து பௌத்தர்கள் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்துச் சென்றது வெறுப்பை அல்ல, அன்பையே என சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். தொம்பே கப்புகொட பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட கருத்து தொடர்பில் அவர் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு அரசியல்வாதி பௌத்த பிக்குகள் குறித்து விமர்சிப்பதை பார்த்தேன். எம்முடைய பிக்குகள் மற்றும் அவர்கள் செய்யும் தியாகங்கள் பற்றி அவருக்கு என்ன தெரியும்? எம்முடைய மக்கள் நாகதீபத்திற்கு சென்றது ருவன் வெலிசாய மற்றும் ஸ்ரீ மகாபோதியை கடந்து வெறுப்பால் அல்ல, அன்பினாலேயே வடக்குக்கு கொண்டு செல்லப்பட்டது. வெறுப்பல்ல, அன்பு மட்டுமே.
யாழ்தேவி ரயிலில் பயணிக்குமாறு அந்த நபர்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன். அந்த ரயிலில் பயணிக்கும் போது எமது மக்கள் யாழ்ப்பாண மக்களுடன் எவ்வளவு நட்பாக உணவை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதை பாருங்கள். குறிப்பாக புனித ஜாத்திரை செல்பவர்கள் மற்றும் நாகதீபத்திற்கு செல்பவர்களிடம் எவ்வளவு அன்பு இருக்கின்றது. நாகதீப விகாரையின் விகாராதிபதி எமது நண்பர். பௌத்த தர்மத்தின்படி எவ்வளவு அன்பு பகிரப்படுகிறது என்பதை அவர் அறிவார். பிறப்பினால் யாரும் தாழ்ந்தவரோ அல்லது உயர்ந்தவரோ ஆவதில்லை எனில் சிங்களவர் அல்லது தமிழர் என்ற வேறுபாடு பிறப்பினால் ஏற்படுவதாக எமது தர்மம் கூறவில்லை. இது ஒரு உலகளாவிய தர்மம், மைத்திரியை பரப்பும் தர்மம். இதில் வெறுப்புக்கெங்கும் இடமில்லை. ஜனாதிபதி தனது வன்மமான இந்த கருத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இது ஒரு வெறுப்பு பேச்சு மற்றும் இனவாத கருத்தாகும். இக்கருத்தை திரும்ப பெற்று மன்னிப்பு கோரி நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டிய பொறுப்பு ஜனாதிபதிக்கு உள்ளது. அவர் அந்த கடமையை உடனே நிறைவேற்றுவார் என நான் நம்புகிறேன் என தெரிவித்தார். காணியற்றவர்களுக்காக வடக்கு மாகாணத்தில் காணி நன்கொடை வழங்கும் நடவடிக்கை தொடர்பில் உரியவாறு பரிசீலிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்தார். மாநிலம் பூமிதான இயக்கத்தின் கோரிக்கை கடிதத்தை ஜனாதிபதியிடம் சமர்ப்பித்த போது இந்த ஆலோசனை வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். அதற்கமைய மாநிலம் பூமிதான இயக்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட உள்ள காணிகளை நேரில் சென்று பார்வையிட்டதாகவும் அவர் கூறினார். குறித்த காணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் அவற்றை காணியற்றோருக்கு பகிர்ந்தளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட காணிகள் அற்றோருக்கு நன்கொடையாளர்களால் வடக்கு மாகாணத்தில் காணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநிலம் பூமிதான இயக்கம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஊடாக அறிவித்தனர். குறித்த காணிகளில் வீடுகளை அமைப்பதற்கான நிதியை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதியின் யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தின் போது குறித்த அமைப்பினர் கோரிக்கை விடுத்தனர். குறிப்பாக டித்வா சூறாவளியால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள மலையக பெருந்தோட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு முன்னுரிமையை வழங்கி காணிகள் பகிர்ந்தளிக்கப்படும் என மாநிலம் பூமிதான இயக்கம் ஜனாதிபதிக்கு வழங்கிய கோரிக்கை கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிஸ் பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கும் கந்தசாமி விநாயகமூர்த்தி யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம், என் பேர் கந்தசாமி விநாயகமூர்த்தி. நான் சுவிட்சர்லாந்து தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன். என் பேர் விநாயகமூர்த்தி, ஆனால் குமார் என்று தான் கூடுதலாக சொல்கிறது. நீண்ட காலமாக அதே பெயரில் தொழில் முனைவராக நான் வாழ்ந்து வருகிறேன். கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஐரோப்பாவிலும் நாற்பத்தி ஒரு ஆண்டு காலம் சுவிட்சர்லாந்திலும் வாழ்ந்து வருகிறேன். என்னை பொறுத்தவரையில் எல்லோரும் போல நானும் புலம்பெயர்ந்து அகதியாக சென்று அங்கே பல இன்னல்கள் கஷ்டங்களை சந்தித்து அதன் பிறகு தொழில் முனைவோராக ஓட்டோமொபைல் துறையில் ஈடுபட்டு கடந்த முப்பத்தெட்டு ஆண்டு கால ஓட்டோமொபைல் துறையிலிருந்து இப்பொழுது கடந்த இருபது ஆண்டு காலம் இன்னொரு எனக்கு ரெண்டு தொழில் இருந்தது, ரியல் எஸ்டேட், காப்புறுதி மற்றும் பேங்க் ஏஜென்ட். இப்போ இப்பொழுது தனியாக ஒரு தொழில், அந்த ஓட்டோமொபைல் தொழிலை விட்டுட்டு இந்த தொழில் ரியல் எஸ்டேட், பேங்க் ஏஜென்ட் மற்ற காப்புறுதி துறையில் இருக்கிறேன். சுவிட்சர்லாந்திலே வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்ற கண்டோன் பாராளுமன்ற தேர்தலில் பேர்ன் மாநிலம், அதாவது பேர்ன் மத்திய தெற்கு தொகுதியில் எஃப்டிபி என்று சொல்லப்படுகின்ற சுதந்திர ஜனநாயக கட்சியின் சார்பாக நான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன். என்னுடைய நண்பர் ஒருவரின் அழைப்பின் பேரில் நான் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நிற்கின்றேன். கடந்த மூன்று வார காலமாக நான் வெளிநாடுகளில் நின்றுவிட்டு ஒரு வார காலமாக நான் இப்போ தற்போது தாயகத்து இலங்கைக்கு வந்திருக்கிறேன். இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இந்த ஊடக அமைப்பிலே இருந்து நிற்கின்றேன்.
சுவிஸ் நாட்டில் வந்து இடதுசாரி அமைப்புகள் வேறு அமைப்புகள் இருந்தாலும் நீங்கள் எஃப்டிபி கட்சியை தெரிவு செய்வதற்கான காரணம் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இடதுசாரி கட்சிகள் வந்து கட்சி வந்து அங்கே எஸ்பி கட்சி என்று சொல்வார்கள். பொதுவாக இடதுசாரி கட்சிகள் புலம்பெயர் தேசத்தில் புலம்பெயர் மக்களுக்கு உதவி செய்கிறது வழக்கம். அந்த கட்சி நிறைய உதவி செய்திருக்கு. நிறைய பேர் நிறைய பேர் அந்த கட்சியில் நிறைய பேர் ஓரளவு அந்த கட்சியில் இருக்கிறார்கள் அவர்கள். அதால அந்த கட்சியை பொறுத்தவரையில புலம்பெயர் தமிழர்களுக்கு ஆரம்பத்தில் உதவி செய்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரும் ஒரே கட்சியில் இருப்பது, இப்போ பேச்சு தமிழில் சொல்லப்போனால் தடக்கப்பட்டு விழுந்தாலும் வெளிநாட்டை பூர்வீகமாக கொண்டாக்கள் அந்த கட்சியெல்லாம் போகிறாங்க. அதில் எனக்கு பெரிய அளவில் விருப்பம் இல்லை. என்ன காரணம்னா அந்த கட்சியில் நிறைய வெளிநாட்டு தமிழ் வெளிநாட்டு வெளிநாட்டவர் இருக்கிறபடியா வெளிநாட்டவர்கள் இல்லாத ஒரு நடுநிலையான கட்சி, அது வந்து ஒரு கொஞ்சம் இடதுசாரி கொள்கையோட கட்சி. இந்த கட்சி நடுநிலையான கட்சி. நடுநிலையான கட்சின்னு சொல்லுகிற பொழுது தொழில் முனைவோருக்காக கட்சி. இப்போ அகதியாக போனால் போகிற போறாக்கள் அகதியாகவே இருக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் அகதியாக போய் நாங்கள் தொழில் முனைவோராக வந்திருக்கிறோம். எங்களுடைய எதிர்கால சந்ததி வரு எதிர்கால சந்ததியினர் வந்து அவருக்கு அகதி என்ற பேச்சுக்கு இடமில்லை. அங்கே பிறந்து அங்கே வளர்ந்தார்கள். அவைக்கு ஒரு தொழில் முனைவராக ஒரு பெரிய அளவில் வரவோணும். இப்போ அங்கே அங்கே பிறந்து படித்து சட்ட அரசியல் விஞ்ஞானம் சட்டம் படித்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எதிர்கால சந்ததி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்காக நான் இந்த கட்சியில் சேர்ந்திருக்கிறேன். வழிகாட்டுதல் என்றால் உடனடியாக எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலே உள்ள அவ்வளவு புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்களை நான் இந்த நேர்காணலுக்காக அல்லது தேர்தலுக்காக சொல்லவில்லை. புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் எனது உடன்பிறப்புகள் என்றே நான் யோசித்து வருபவன். என்னுடன் மிக நெருக்கமாக பழகிறவர்களுக்கு தெரியும், நான் எல்லோருக்கும் யார் மீதும் எந்த விதமான குற்றச்சாட்டுகளோ எந்த விதமான காழ்ப்புணர்வும் இல்லாதவன். இளைஞர்களுக்கு வழிகாட்டுதல்னு சொன்ன உடனே உடனே சிலர் யோசிக்கக்கூடும், வேற என்ன அரசியல் விஞ்ஞானம் படிப்பிக்க போறாரா அல்லது அவர்களுக்கு என்ன வழிகாட்ட போறார் என்று. அப்படி அல்ல. நாங்கள் நான் ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வயதை சேர்ந்த நான் நான் சுவிட்சர்லாந்து பிறக்கவில்லை, சுவிட்சர்லாந்திலே பெரிய அளவில் படிக்கவில்லை, தொழில்சார் கல்வியை மட்டும் படித்தேன். எங்களுடைய வழிகாட்டுதல், நான் அந்த வழிகாட்டுதல் என்று சொல்றதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுக்கணும். நான் எனக்கு அதை பற்றி கதைக்கல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு கோவிட் ஊசி போட்ட பிறகு மிகப்பெரிய அளவில் நோயால் பாதிக்கப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டு வீல் சேரில் இருந்த நேரத்தில் அது பிறகு நான் தடி ஊண்டி ஒரு காப்புறுதி சம்பந்தமான பரீட்சையில் சித்தி அடைஞ்சி சித்தி கஷ்டப்பட்டு சித்தி அடைஞ்சிட்டேன். அது வந்து அங்கே உள்ள தமிழர்கள் வந்து அங்கே உள்ள சுவிஸ்காரரே கஷ்டப்படுறது. அறுபது வயதும் ஆறு மாதம் நான் அதில் சித்தி அடையக்கில்லை. ஒரு சுவிஸ்காரர் ஒரு அதாவது வந்து ஒரு பூர்வீக சுவிஸ்காரர் ஐம்பத்தாறு வயதில் அதை பாஸ் பண்ணியிருக்கார். அப்போ என்னுடைய அந்த உதாரணத்தை பலர் சொல்லியிருக்கிறார்கள். என்னோட ஒரு மிகப்பெரிய காப்புறுதி நிறுவனம் ஒன்று இருக்கு. அங்கே ஒரு தமிழர் வேலை இருக்கிறார். அவர் ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார். அவருடைய அப்பா விட எனக்கு ஒரு வயசு கூட. அவர் சொல்லியிருக்கிறார், அவர் கனவேற்கு என் அப்பா விட அவருக்கு ஒரு வயதில் கூட, இவர் இந்த வயதில் இந்த இந்த பரீட்சையில் சித்தி அடைந்திருக்கிறார். இதுதான் சுவிஸில் ஒரு ரெக்கார்ட், மற்றவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதை பார்த்து பல பேர் பல பன்ன பன்னாட்டுக்காரர் சுவிஸ்காரர்கள் இப்போ அவரே வந்துட்டார், அப்போ நாங்கள் வரக்கூடாது என்று பல பேர் அந்த எக்ஸாம் அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணியிருக்கார்கள், அது சித்தி அடைந்திருக்கார்கள். இதைத்தான் நான் சொல்றேன். நான் ஒரு அறுபது அறுபது வயது கடந்த நான் இந்த அரசியலில் வருகிற பொழுது எம் ஈழத்தமிழர்கள் அல்லது எங்கள் புலம்பெயர் தேசத்து எதிர்கால சந்ததியினர் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு தொழில் முனைவோராக அல்லது பெரிய ஒரு நிலைக்கு வர வேணும் என்ற ஒரு வழிகாட்டுதல் தான் என்னுடைய முக்கிய காரணம். இந்த இந்த வயதுக்கு பிறகு நான் அரசியல் வந்து பெரிய அளவு சாதிக்காட்டாலும் கூட இதுதான் என்னுடைய முக்கிய காரணம்.
அதாவது எதிர்காலத்தில் சிறந்த தொழில் முனைவர்களை ஏற்படுத்த வேண்டும், இலங்கையிலிருந்து வெளிநாடுகளில் உள்ளவர்களை உருவாக்கணும், அப்படி அந்த திட்டமா?
எதிர்காலத்தில் வந்து சுவிஸில் ஒரு தொழில் முனைவோர் மட்டுமில்லை, சுவிஸை பொறுத்தவரையில தமிழர்களின் வரலாறு காலத்தால் அழியாத கல்வெட்டுக்களாக, காலத்தால் அழியாத காப்பியங்களாக வளர வேண்டும். அவர்கள் சுவிஸ் சுவிஸ் நாட்டை பொறுத்தவரை தமிழர்கள் வரலாறு காலத்தில் அழிக்கப்பட முடியாது. அந்த ஒரு வரலாற்றை நாங்கள் உருவாக்க வேண்டும், எம்மவர்கள் உருவாக்க வேண்டும். அதாவது நாங்கள் நான் அடிக்கடி சொல்கிற வசனம், எனக்கென்று ஒரு சில ஒரு வரவிலக்கணம் வச்சிருக்கிறேன். உதாரணமாக நீ இருந்து கொள்ளு, உதாரணத்தை தேடாதே. நீ உதாரணமாக இருந்து கொள்ளு, மற்றவருக்கு உதாரணம் தேடாதே. அதாவது யாரையும் பார்த்து பயப்படக்கூடாது, மற்றவருடைய திறமையை பார்த்து பாராட்ட வேணும், பயப்படக்கூடாது. தமிழர்களுக்குள்ள எல்லோரும் உடன்பிறப்பாக இருக்க வேண்டும், தேவையில்லாத விமர்சனங்கள் வரக்கூடாது. இந்த இப்படி நாங்களும் ஒரே கட்சியில் இல்லாமல் மாறு மாற்று கட்சியில் இருக்கிற பொழுது மாற்று சிந்தனைகள், மாற்று சில நன்மைகள் வரும். அதன் மூலமாக ஈழத்தமிழர்கள் மட்டுமில்லை, எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு ஒரு இந்த இந்த தேர்தலில் அவர்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று சொன்னால் ஒரு ஒரு வரலாற்று ரீதியான ஒரு மாற்றம். அதாவது பேர்ன் சிட்டியில், அதாவது பேர்ன் நகரத்தில் ஒரு தமிழர் ஒரு ஒரு உறுப்பினராக இருக்கிறார், பிரதிநிதித்துவம் இருக்குது. பேர்ன் மாநிலத்தில் மாநில பாராளுமன்றத்தில் தமிழருடைய பிரதிநிதித்துவம் இல்லை. அப்போ மாநில பா பாராளுமன்றத்தில் இல்லாதபடியா இது ஒரு வரலாற்று பதிவாக இருக்கும். இதில் நான் வெற்றி பெறுவதாக இருந்தால் வரலாற்று பதிவாக இருக்கும். அந்த வரலாற்று பதிவு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேராக இருக்கும்.
மன்னாரிலிருந்து வில்பத்து ஊடாக புத்தளம் செல்கின்ற பிரதான வீதி தொடர்பாக ஜனாதிபதி அதிக கரிசனை காட்டியுள்ள போதிலும் உரிய அதிகாரிகளின் அசமந்த போக்கு காரணமாக குறித்த பாதை விடுவிப்பு பின்னடைவிற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் புத்தளம் பிரதான வீதி சிவில் அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று மாலை மன்னாரில் ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே குறித்த அமைப்பின் பிரதிநிதிகள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எழுங்குளம் ஊடாக மன்னார் புத்தளம் வீதி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மூடப்பட்டுள்ள நிலையில் மக்களின் போக்குவரத்து பாவனைக்கு வழங்கப்படாத நிலையில் மக்களின் போக்குவரத்து தேவைக்காக குறித்த வீதி திறக்கப்பட வேண்டிய நியாயத்தை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். மன்னாரிலிருந்து மரிச்சிக்கட்டி ஊடாக புத்தளம் செல்கின்ற குறித்த பாதை ஊடாக சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை செலவிட வேண்டும். ஆனால் ஐந்து மணி நேரம் கடந்து தற்போது குறித்த பகுதிக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வருவதோடு தற்போது இந்த நாட்டில் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதோடு பாதை சீரமைப்புகளும் முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனினும் மன்னார் மாவட்டம் முசலி பிரதேசத்தில் உள்ள மக்கள் உள்ளடங்களாக வடக்கில் உள்ள மக்கள் வில்பத்து ஊடாக மன்னார் புத்தளம் நோக்கி பிரதான வீதியூடாக பயணங்களை முன்னெடுக்க வேண்டும். இதனூடாக மக்கள் போக்குவரத்து கெடுபிடிகளை குறைப்பது மற்றும் பொருளாதார ரீதியாக பல்வேறு நன்மைகளையும் அடைந்து கொள்ள முடியும். மன்னார் புத்தளம் பிரதான வீதி தேசிய வில்பத்து பிரதான வீதியூடாக செல்லக்கூடிய பிரதான வீதியாக காணப்பட்டாலும் புத்தளத்திலிருந்து கதிர்காமத்திற்கு செல்கின்ற போது குறித்த வீதிகளில் எந்த நேரமும் விலங்குகள் காணப்படுகின்றது. எனினும் மன்னாரிலிருந்து வில்பத்து ஊடாக புத்தளம் செல்கின்ற போது பல தடவைக்கு ஒரு தடவை மாத்திரமே விலங்குகள் செல்வதை அவதானிக்க முடிகின்றது. இதனால் மன்னார் வில்பத்து ஊடாக புத்தளம் செல்கின்ற பிரதான வீதி வன விலங்குகளுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படுத்துவதாக தெரியவில்லை. எனவே மக்களின் பிரச்சினைகளை நன்கு அறிந்து கொண்ட ஜனாதிபதி என்ற வகையில் மன்னார் வில்பத்து ஊடாக பிரதான வீதியை திறந்து மக்களின் இலகுவான போக்குவரத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என குறித்த அமைப்பு கோரிக்கை முன்வைத்துள்ளது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ரக துப்பாக்கியுடன் இரண்டு சந்தேக நபர்கள் தெற்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியகத்தினால் கைது செய்யப்பட்டனர். குறித்த பணியகத்திற்கு நேற்று கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மருதானை பட்டியவத்தை பகுதியில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இரண்டு கிராம் ஐநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ரக துப்பாக்கியுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இவர் கொழும்பு பத்து பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மற்றொரு நபரிடம் தோட்டாக்களை வழங்கியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்ததை அடுத்து மற்றொரு சந்தேக நபரும் அதே பணியகத்தினால் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து ஒன்பது மில்லிமீட்டர் ரகத்தைச் சேர்ந்த எழுபத்தைந்து தோட்டாக்களும் டி ஐம்பத்தி ஆறு ரகத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. முப்பத்தி இரண்டு வயதுடைய இந்த சந்தேக நபரும் கொழும்பு பத்து பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதோடு இரண்டு சிறுவர்கள் காயமடைந்த சம்பவம் வெளிநாட்டில் ஒளிந்திருக்கும் குற்றவாளியான பழனி ரிமோஷன் என்பவரால் வழிநடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் ஒரு துப்பாக்கிதாரி புர்கா அணிந்து பெண்ணை போல வேடமிட்டு வந்திருந்தமை சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. மற்றும் ஒரு சந்தேக நபர் கையில் பிஸ்டல் ஏந்தியவாறு நடமாடும் காட்சியும் அதில் பதிவாகியுள்ளது. சந்தேக நபர்கள் தாங்கள் இலக்கு வைத்த நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்த பின்னர் அங்கிருந்து ஓடிச் சென்று முச்சக்கர வண்டியொன்றில் ஏறி தப்பிச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஜேசுநாசர் என்று அழைக்கப்படும் கொனிஸ்டனிடம் நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். இதன்போது அவருக்கு அருகில் இருந்த அவரது மூன்று வயது மகனும் இரண்டு வயதுடைய உறவினரான பெண் குழந்தையும் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்த நபர் பிரபல குற்றவாளியான பூக்குடு கண்ணா தரப்புடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த கொனிஸ்டனின் மனைவி பழனி ரிமோசனின் சித்தியுடன் ஏற்பட்ட தகராறின் போது அவரை ஆபாச வார்த்தைகளால் திட்டியுள்ளமை விசாரணைகளில் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அந்த தகராறு காரணமாகவே இந்த படுகொலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்த கனிஷ்டன் வட்டிக்கு பணம் கொடுப்பவர் என்றும் அவர் ரகசியமாக போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் பணத்தை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. இருப்பினும் அவர் இதுவரை எந்த ஒரு குற்றவியல் குற்றச்சாட்டுகளுக்காகவும் கைது செய்யப்படவில்லை என உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஜீவ மெதவத்தவின் மேற்பார்வையில் கொழும்பு திசைக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த கொய்சாவின் ஆலோசனையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையின் லிட்டில் இங்கிலாந்து என அழைக்கப்படும் நுவரெலியா பகுதியில் இன்று காலை சில இடங்களில் துகள் உறைபனி பொழிவுடன் கூடிய குளிரான காலநிலை நிலவியது. இதனால் பல பகுதிகளில் உள்ள புல்வெளிகளில் பனி துகள்கள் படிந்து படர்ந்து காணப்பட்டன.
මොනවද කටන්නේ? ආ හොඳයි. ඔබ දන්නද? පස්සේද? හ්ම්.
இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் கீழ் விருப்ப ஓய்வுக்காக விண்ணப்பித்துள்ள இரண்டாயிரத்தி இருநூறு ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு தலையிடுமாறு கோரி அவ்வூழியர்களால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கடிதத்தின் ஊடாக அந்த ஊழியர்கள் தெரிவித்துள்ளதாவது, வழங்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு தாங்கள் தீர்மானித்ததாகவும் அதற்கமைய தங்களின் வருங்கால வாழ்வாதார வழிகளை திட்டமிட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் மறுசீரமைப்பு செயல்முறை நாளுக்கு நாள் தாமதமடைந்து வருவதால் தாங்கள் கடும் மன உளைச்சலுக்கு குழப்பத்திற்கும் ஆளாகியுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை மின்சார சபை கலைக்கப்படும் உத்தியபூர்வ திகதி அறிவிக்கப்படும் வரை சபையிலிருந்து விலகி தங்களது புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அத்திகதியை அறிவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மின்சக்தி மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் புபுது நிரோஷன் கெடிகலகே தனது பதவி விலகல் கடிதத்தின் மூலம் அறிவித்துள்ளதாக ஊழியர்கள் அந்த கடிதத்தில் நினைவுபடுத்தியுள்ளனர்.
தெற்கிற்கும் வடக்கிற்கும் ஒரே சட்டம் என கூறும் ஜனாதிபதி தற்போதைய விகாரை விடயத்தில் அதனை நிறைவேற்றாதது ஏனென சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரால் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தமிழர் திருநாளில் தமிழர் தாயகத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிங்கள பௌத்த ஆதிக்க இனவாத நோக்கில் கட்டப்பட்ட சட்டவிரோத விகாரை கட்டடத்தின் பிக்குவை தான் கலந்து கொண்ட கூட்டத்தின் முன்வரிசை ஆசனத்தில் அமர்த்தி அழகு பார்த்தார். இனவாத சட்டவிரோத விகாரை கட்டடத்திற்கு எதிராகவும் இராணுவத்தினரின் தனியார் நிலங்களின் ஆக்கிரமிப்பிற்கு எதிராகவும் போராடுபவர்களை இனவாதிகள் என அடையாளப்படுத்தி தமிழர் தாயக மக்களை அவமானப்படுத்தியுள்ளார். இதுதான் தமிழர் திருநாளில் தமிழர்கள் கொடுத்த பரிசா என கேட்பதோடு இதற்கான எதிர்ப்பினை தமிழர் தேச பற்றாளர் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கின்றோம். தையிட்டி விகாரையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி என்பது சட்டவிரோத விகாரை கட்டடத்தை அகற்றி மக்களின் காணிகளை மக்களின் கைகளில் கொடுப்பதாகும். அதுவே தமிழர்களுக்கான நீதியாகவும் அமையும். சட்டம் அனைவருக்கும் சமம். தெற்கிற்கும் வடக்கிற்கும் ஒரே சட்டம் என கூறும் ஜனாதிபதி தற்போதைய விகாரை விடயத்தில் அதனை நிறைவேற்றாது நிறைவேற்ற அதிகாரத்தை பாவிக்காதிருப்பது ஏன்? சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி தயங்குவதாகவும் இனவாத சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு பயந்து நிற்பதாகவும் நாகவிகாரை பிக்கு ஜனாதிபதி அவரை சந்தித்த பின்னர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். இனவாத மதவாதத்தின் காலடியில் விழுந்து கிடக்கும் ஒருவர் சொந்த காணிகளை கேட்டு நடக்கும் போராட்டத்தினை இனவாதம் என குறிப்பிடுவதில் என்ன நியாயம் உள்ளது? தமிழர்களோடு விழா கொண்டாட வந்த ஜனாதிபதி அவர்களின் அரசியல் பண்பாட்டு விழாவினை தமது அரசியல் களியாட்ட விழாவாக்கி மகிழ்ந்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பிப்ரவரி நான்காம் தேதியும் அவர்களின் சுதந்திர தினத்தில் தமிழர் தாயகத்தில் அவர்களின் களியாட்ட விழாவாக்க திட்டமிட்டிருப்பார்கள். தமிழ் மக்களின் மண் பல்வேறு வடிவங்களில் ஆக்கிரமிக்கப்பட்டு பறிபோய் கொண்டிருப்பது போல் எமது தேசிய மக்கள் சக்தியின் போலி அரசியல் களியாட்டங்களால் ஆக்கிரமிக்கப்படும் அபாயம் நிலவுகின்றது. இதற்கும் ஜனாதிபதி எமது மண்ணிலிருந்து எம்மை அவமானப்படுத்தியமைக்கும் முழு எதிர்ப்பினை காட்டவும் எதிர்வரும் சுதந்திர தினத்தை தமிழர் தேசம் தழுவிய கரைநாளாக்க அரசியல் தலைமைகளும் சிவில் சமூக அமைப்புகளும் மக்களை திரட்டுவதற்கான செயல் திட்டத்தினை முன்னெடுக்க வேண்டும். விடுதலையை மையப்படுத்திய சமயங்கள் எனவே அனைத்து சமய தலைவர்களும் அவர்கள் சமய மையங்களும் அதற்கான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.